அனைவருக்கும் வணக்கம். இவர் வந்து தெய்வ ராஜாங்கம்னு பேர். ஆசிரியராக பேராசிரியராக இருந்து பணிபுரிஞ்சிருக்காரு. இப்போ இயற்கை மருத்துவத்தில் திரும்புகிறாரு. பேராசிரியராக இருந்திருக்காரு, கல்லூரியில் ஆசிரியர் இருந்திருக்காரு, கல்லூரியில் முதல்வராக இருந்திருக்காரு. மதுரை சுற்றி பகுதியில் ரெண்டு மூணு கல்லூரியில் வேலை செஞ்சுருக்காரு. இப்போ இயற்கை அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு இயற்கை மருத்துவத்தில் ஆராய்ச்சி பண்ணி கடைசியில் இந்த நீர் மருத்துவம், உணவில்லாமல் வாழும் கலையை கற்றுக்கிட்டு இது தனக்கு மருத்துவம் செஞ்சுக்கிட்டு எதிர்காலத்தில் தொழிலாக மாற்றுவதற்காக முயற்சி பண்ணுறாரு. அதாவது படித்தால் அறிவு வரணும் அப்படிங்கிறத இப்போ புரிதல். படித்தால் வேலை கிடைக்குங்கிறது வேறு. ஆனால் உண்மையாலுமே படித்தால் அறிவு வர வேணுங்கிறது நீதி. ஆனால் வெள்ளைக்காரன் என்ன பண்ணான்னா, படித்தால் சம்பளம் கிடைக்கும்னு சொல்லி தவறாக நம்மளை வழி நடத்தியிருக்கான் நூறு வருஷமாக. அதாவது என்ன பண்ணாங்களா, லட்சக்கணக்கான பேர் நூறு மதிப்பெண் வாங்குறாங்க. ஆனால் அத்தனைக்கும் வேலை கிடைக்குமானா கிடைக்காது. அப்போ படித்தால் அறிவு தான் வரணும். அதனால் அவரவர்கள் தெரிந்த தொழிலை கற்றுக்கிட்டு புது புது தொழில், நிறைய புது புது தொழில் வந்துருச்சு. ஆனால் இந்த மருத்துவம் வந்து போட்டி இல்லாத தொழில். நீங்கள் வந்து கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலையை உனக்குள்ளே ஒத்துக்கொள்ளினாவே அந்த வருமானத்தை வைத்துக்கொண்டு சொற்ப வாழ்வில் வாழ்ந்து பழகணும். நீங்கள் அடிப்பில் அப்படித்தான். நீங்கள் மிகை வாழ்வு வாழ்ந்தீங்கன்னா எத்தனை கோடி இருந்தாலும் பத்தாது. ஆனால் சொற்ப வாழ்வு வாழணும், சொற்பமாக ஏழை ஏழையாக இருக்க வேண்டும், சிறிய வாழ்க்கை வாழணும். பெருக கட்டி அதை சிறுக கட்டி பெருக வாழ்ங்கிற மாதிரி ஒரு பத்து சென்ட் இடம் இருந்ததுன்னா ஒரு சென்ட்டில் குடிசை போட்டுட்டு ஒம்பது சென்டில் காலி விட வேணும். இப்படியெல்லாம் இருக்குது. ஆகையினால படித்தால் அறிவு வரணுங்கும் பொழுது இப்போ தான் அவங்க உணர்றாங்க. நான் நிறைய படிச்சிருக்கேன், ஆனால் சம்பளம் கிடைக்கல. நான் சொன்னேன், படித்தால் சம்பளம் கிடைக்காதையா, படித்தால் அறிவு தான் வரணும். அந்த அறிவை வைத்துக்கொண்டு நீ பிறருக்கு சொல்லிக் கொடு. நீ படித்த வெள்ளைக்காரன் மாதிரி வேலை கட்டுறது எப்படி? எந்த வெள்ளைக்காரன் நீ படித்த கல்வி ஒத்துக்க போகிறது? இப்போ நீ எம்டெக் படித்தேன்னா, பிடெக் படித்தாங்கன்னா, எம்சிஏ படிச்சேன்னா, பிசிஏ அங்கே போனேன்னா ஓரமாக வச்சுட்டு வேலை செய்யடாம்பா. அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் வந்து படித்தால் அறிவு வருங்கிறது தான் சரியே தவிர, இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இதை நீங்கள் உடம்பை புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சு வாத பித்தம் கபத்தை சமப்படுத்துனீங்கன்னா நீங்கள் ஆயிரக்கணக்கில் நீங்கள் பொருள் ஈட்டலாம், அறவழியில் பொருள் ஈட்டலாம். ஈதலறம் தீவனை விட்டு ஈட்டல் பொருள். நீங்கள் எதாவது சொல்லுங்கள். இப்போ என்ன எத்தனை எத்தனை நாளாக பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஐயா வணக்கம் ஐயா எல்லாருக்கும். இப்போ வந்துட்டு இப்போ ஐயா எல்லாத்தையும் தெளிவாக சொன்னாங்க.
ம்.
நீர் மருத்துவம் அப்படின்றது வந்துட்டு நான் வந்துட்டு யூடியூப் மூலமாக பார்த்து தெரிஞ்சு கொண்டு ஐயாவை நேரடியாக தொடர்பு கொண்டு நான் அந்த பயிற்சியை வந்துட்டு எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ம். ம். ம்.
ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதியிலேருந்து நான் நீர் பயிற்சி செஞ்சுட்டு வர்றேன்.
ம்.
காலை முதல் மாலை வரை வந்துட்டு நீரை மருந்தாக அருந்திட்டு மாலை ஒரு வேளை வந்துட்டு வேக வைத்த நன்கு வேக வைத்த காய்கறி அல்லது கீரையை வந்துட்டு ஒரு நேர உணவாக எடுத்துக்கிறேன்.
ம். ம். ம்.
மற்ற நேரம் எல்லாமே தண்ணீர் எடுத்துக்கிறேன்.
ம்.
தேவைப்படும் பொழுது வந்துட்டு சிறிது நிலக்கடலை பருப்பு, கருப்பட்டி, கடலை மிட்டாய் இந்த மாதிரி இதுகளை வந்துட்டு சாப்பிட்டுக்கிறேன்.
ம். ம்.
உடல் வந்துட்டு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது.
ம்.
ஒரு இருபது கிலோ கிட்ட நெருக்கி நான் குறைஞ்சிருக்கேன். இப்போ எடை வந்துட்டு குறைஞ்சிருக்கு.
ம். ம்.
ஆஹ் சுறுசுறுப்பாக வேலை பார்க்க முடியுது.
ம்.
ஆஹ் நன்றாக இருக்கு.
ம்.
ரெண்டாவது வந்துட்டு இந்த நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்றது வந்துட்டு நம்ம இதுவரை வந்துட்டு ஒரு செய்தியாக மட்டும் காதுல மட்டும்தான் கேட்டிருக்கோம் படித்த காலத்துலேருந்து.
ம் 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 ம்.
ஆனால் வந்துட்டு அந்த நோயை வந்துட்டு எப்படி போக்குறது அப்படிங்கிறது வந்துட்டு எளிமையான முறையில் அனைவரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு நல்ல சிறந்த மொழி அப்படின்றாக்க என்னோட அனுபவத்தின் காரணமாக நீர் மருத்துவம் தான்.
ம். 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 ம்.
ஏன்னா மற்ற மருத்துவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு அதிகப்படியான பொருட்செலவு செய்யணும்.
ம்.
ப்ளஸ் வந்துட்டு அவைகள் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு முழுமையாக குணப்படுத்த போகிறது கிடையாது.
ம் ம் ம்.
தற்காலிக நிவாரணியாக இருக்கும்.
ம் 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 ம்.
ஆனால் உங்களுக்கு முழுமையாக குணப்படுத்தி நீங்களும் ஒரு மருத்துவராக ஆகி பொருளீட்டக்கூடிய வழியையும் வகை செய்யக்கூடிய ஒரே கல்வி முறை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நீர் மருத்துவமும் நீர் மருத்துவ கல்வியும் தான்.
ம். ம். ம், ம். ம்.
அதை முறையாக இந்த வெங்கடேசன் ஐயாவோட புக்கை வந்துட்டு வாங்கி படித்து எல்லோரும் இனியன் ஐயாவோட வழிகாட்டுதல்களை நம்ம பெறும் பொழுது நாமளும் சிறந்த மருத்துவராகவும் நோயற்ற வாழ்வை பெற்று ஆஹ், அண்டவெளியோடு கலக்கக்கூடிய சித்தர்கள் ஞானிகள் பெற்ற அந்த யோகத்தை பெற்று நாமும் நமது வாழ்வில் முன்னேற்ற பாதையை அடைவதற்கு வந்துட்டு இந்த புத்தகமும் ஐயாவும் வந்துட்டு நம்மளுக்கு வழிகாட்டியாக இருப்பாங்க அப்படின்றத தெரிஞ்சு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம். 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 ம்.
அனைவருக்கும் அனைவரும் பயன்பெற வாழ்த்துக்கள்.
ம். இது நல்ல தொழிலாக மாறப்போகுது.
நன்றி.
எதிர்காலத்தில் நல்ல தொழிலாக அமையும். அதான் விஷயம்.
தொழிலாக மாறும்.
தொழிலாக மாறணும். ஏன்னா இது போட்டியில்லா தொழில். இப்போ சாட் ஜிபிங்கிறாங்க, ஏஐங்கிறாங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வருது, சாட் இதெல்லாம் வருது இல்லையா? இது கூட கூட மனிதனோட வாழ்க்கை வேலை வாய்ப்பு பறிக்குமா பறிக்காதான் நமக்கு தெரியாது. ஆனால் இது போட்டி இல்லாத தொழில். இந்த இந்த தொழிலை கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் அறவழியில் பொருள் ஈட்டலாம், அறவழியில் செலவு செய்யலாம். சரியா?
சரி.
முயற்சி பண்ணுங்க.
நன்றி.